எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சு போச்சா? அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் லெவரியான்னு சொல்லுவாங்க, பெட்டி கொழுக்கட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கேரளா, ஸ்ரீலங்காவில் இது ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சரியாக ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவு வெல்லத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சா போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு கப்பில் நான் இந்த கடாயில் வந்து தேங்காய் பூ சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இதை எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் டஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வைங்க. வாசத்துக்காக ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும்போதே இதை ஆஃப் பண்ணிடுங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால தேங்காய் பூ உதிராமல் வரும், அதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதை இறக்கி வச்சாச்சு. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நான் இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு நைஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். கொஞ்சமாக சூடு அடங்கி வரட்டும், அதுக்காக மூடி வச்சிருந்தேன். இப்போ நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மாவு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இடியப்ப அச்சில் சேர்த்துக்கோங்க. இடியப்ப கண் பார்த்திங்கன்னா நல்லா சின்னதாக இருக்கக்கூடியதாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எப்பவும் போல் நம்ம இடியப்பம் எப்படி புளிவோமோ அதே சைஸுக்கு நான் வந்து ரெண்டு சுத்தளவு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி புழிஞ்சதுக்கு அப்புறமா நடுவில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பூரணத்தை நம்ம இதில் வச்சிடணும். நம்ம தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் வரைக்கும் கொஞ்சமாக மாவு சேர்த்தோம்ல, அந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த ஈரத்தன்மை இருக்காது. ஸோ அதனால தான் நான் சேர்த்துக்கிட்டேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பூரணம் வந்து எவ்வளோ நமக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து இதை அப்படியே நமக்கு மூடி விட்டுறலாம். எப்போவுமே நம்ம இடியாப்பம் அவிக்கக்கூடிய அந்த தட்டில் ஒரு ரெண்டு மட்டும் நான் வச்சு அவிச்சுக்கிறேன். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு அஞ்சு நிமிஷமே அதிகம்தான். ஒரு நாலு நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு சுற்று சுற்றினோம் அப்படின்னா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம காலையில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாயிரும். பூரணத்துக்கு பதிலாக இந்த இடத்துல நீங்கள் வாழைப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தட்டை உள்ளே வச்சுட்டு மூடியை போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். நான் வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணேன். சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை வந்து இடியப்பம் மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவை வந்து நல்லா தட்டிட்டு உள்ளே பூரணத்தை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி கூட நீங்கள் பூரண கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு தனியாக எடுத்துட்டேன்.
இந்த லெவரியா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சட்டுன்னு நமக்கு செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா இடியப்ப மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுருக்கக்கூடிய மாவாக இருந்தாலும் சரி, நமக்கு ரொம்பவே அருமையாக வரும். இப்போ ரெண்டாவதாக நம்ம பூரண கொழுக்கட்டையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் உடைக்கிறதுக்கு ரொம்ப வந்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பிக்கும்போது சூடு அதிகமாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.